குட் மார்னிங்ப்பா. இந்த சாப்டரில், இந்த வீடியோவில் நம்ம வந்து 10வது சாப்டரில் மைய நரம்பு மண்டலம் பார்க்குறோம். சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம் சொல்கிறோம் இல்லையா? கரு வளர்ச்சியின் போது புறப்படலத்திலிருந்து தோன்றிய மைய நரம்பு மண்டலமானது மூளை, தண்டோடம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த மண்டலத்தை பார்த்திங்கன்னா மண்டையோட்டு எலும்புகளும் முதுகெலும்பு தொடர் எலும்புகளும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு அதில் பார்க்க போகிறது மூளை பார்க்குறோம். மூளைங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டு மண்டலமாகவும் செய்திகளை ஒருங்கிணைத்து கட்டளையிடக்கூடிய பகுதியாகவும் இருப்பதுங்கிறது மூளை தான். இது தகவல் செயலாக்க களம்னு சொல்லலாம். மூளை பெட்டகத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. மூளை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு 3 சவ்வுகள் காணப்படுது. அது என்னன்னு பார்த்திங்கன்னா அந்த மூளை பெட்டகத்தின் உட்பரப்பில் பரவி இருக்கக்கூடிய தடித்த வெளிப்புற உறைக்கு பேர் பார்த்திங்கன்னா டியூரா மேட்டர் அப்படின்னு பேர். அடுத்து மூளையோடு பார்த்திங்கன்னா ஒட்டியிருக்கக்கூடிய அந்த உள் உரையை நம்ம பயா மேட்டர் அப்படின்னு சொல்லலாம். இடையில் உள்ள மெல்லிய உரையை என்ன சொல்லணும்னா அரக்னாய்டு படலம் அப்படின்னு சொல்லலாம். அரக்னாய்டு படலத்துக்கும் டியூரா மேட்டருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த குறுகிய இடைவெளிக்கு என்ன பேர் அப்படின்னா டியூரா மேட்டர் கீழ் இடைவெளி, சப்டியூரல் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அரக்னாய்டு படலத்துக்கும் பயாமேட்டருக்கும் இடையே உள்ள இடைவெளியை அரக்னாய்டு கீழ் இடைவெளி, அதாவது சப் அரக்னாய்டு ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த முன்மூளை, நடுமூளை, பின்மூளைன்னு 3 பிரிவுகளாக மூளையை நம்ம பிரிச்சிருக்கிறாங்க. இதில் முன்மூளைங்கிறது ஃபோர் பிரைன்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருமூளையும் டைன்செஃபலானும் ஆகிய 2 பகுதியும் தான் அந்த முன்மூளையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. மூளையினுடைய பெரிய பகுதியான பெருமூளைங்கிறது பார்த்திங்கன்னா அறிவின் அமர்விடம், சீட் ஆஃப் the intelligence அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பெருமூளைங்கிறது பார்த்திங்கன்னா 2 அடுக்களால் செய்யப்பட்டிருக்கும். வெளிப்புறத்தில் புறணி அப்படிங்கிற புற அடுக்கு இருக்கும், உள்புறத்தில் வெள்ளை நிற மெடுலாங்கிற பகுதி இருக்கும், மற்றும் அடி உட்கருக்குன்னு சொல்லக்கூடிய பேசல் நியூக்ளி காணப்படும். பெருமூளையின் மேற்பரப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமூளை புறணி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பெருமூளையில் புறணியில் பார்த்திங்கன்னா மயிலின் உரையற்ற நரம்புகள், அந்த நரம்பு செல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால சாம்பல் நிறமாக காணப்படும். இப்போ பெருமூளை புறணியில் பார்த்திங்கன்னா நியூராய்டு உடல் செல்கள், செல் உடல் டென்ட்ரைட்டுகள், கிளியல் செல்கள் மற்றும் இரத்த நாளங்கள் ஆகியவை வந்து காணப்படும் பெருமூளையோட அந்த புறணி பகுதியில். இதனுடைய மேற்பரப்பு பார்த்திங்கன்னா பல மேடு பள்ளங்களை கொண்ட ஒரு மடிப்புகளாக இருக்கும். இதில் உள்ள மேடுகளை என்ன சொல்லணும்னா கைரை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மேலே கைரஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கைரைகளுக்கு உள்ள இடையே உள்ள அந்த ஆழம் குறைந்த அந்த வரி பள்ளங்களை சல்சி அப்படின்னு சொல்லலாம். ஒரு மேலே சல்சஸ், சல்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் இந்த ஆழமான பள்ளங்கள், பிளவுகள் அப்படின்னு சொல்லிட்டு மூளையானது அப்படி இருக்குது. மூளை மற்றும் தண்டுவடத்தினுடைய சில பகுதிகள் வந்து சாம்பல் நிறமாகவும் எஞ்சிய பகுதியை சில பகுதி வெள்ளையமாக இருப்பதுக்கு காரணம் என்ன அப்படின்னோம்னா அதில் மைலினேட்டட், நான் மைலினேட்டட்னு சொல்கிற முடியாது. அதாவது மைலின் உறை உள்ள ஆக்சான்களும் நியூரான்களும் மைலின் உரை அற்ற ஆக்சான்களும் இருக்கிறது தான் காரணம். வெண்மையாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மைலின் உறை உள்ளது, சாம்பல் நிறமாக இருக்கிறதுங்கிறது மைலின் உறை அற்றது அப்படின்னு சொல்லலாம். சரியா?
அப்போ இந்த கைரை சல்சி ஆகிய பார்த்திங்கன்னா பெருமூளையோட புறணி பரப்பு அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். பெருமூளையை வந்து பார்த்திங்கன்னா 8 கதுப்புகளாக, அதாவது சல்சி தொகுப்புகள் பிரிக்கின்றது. அது வந்து தலா ஒவ்வொரு இணை நெற்றி கதுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிராண்டல், உச்சி கதுப்பு பெரைட்டல், அடுத்து பொட்டு கதுப்பு டெம்போரல் மற்றும் பிடரி கதுப்பு ஆக்சிபிட்டல் அப்படின்னு 4 முக்கிய கதுப்புகள் வந்து ஒவ்வொரு பேராக இருக்கனால 8 கதுப்பாக. அது பெருமூளை 2 அரைக்கோளங்களாக இருக்கு இல்லையா? அப்போ உச்சி கதுப்புனா அதை 2 அரைக்கோளமும் இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வந்துடும் இல்லையா? அதான் 8 கதுப்புகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். 4 கலரில் உங்களுக்கு கிளியராக கொடுத்துருப்பாங்க. நெற்றி கதுப்புங்கிறது நல்லா சிவப்பு கலரில் இருக்குது, நெற்றி கதுப்புன்னு சொல்லுவோம். நல்ல டயக்ராம் கிளாரிட்டியாக வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி எவ்வளோ கிளியராக அந்த டயக்ராமை வந்து செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து உச்சி கதுப்புங்கிறது இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறது, பிடரி கதுப்புங்கிறது அந்த நீல கலரில் இருக்கிறது. அடுத்து பொட்டு கதுப்பு அப்படிங்கிறதுனா அந்த பர்பிள் கலர், இந்த வயலட் கலரில் இருக்கு இல்லையா, அது பொட்டு கதுப்புன்னு சொல்கிறோம். இப்படி இந்த பெருமூளையானது முக்கியமாக அந்த 4 கதுப்புகள்னால் ஒரு அரை பகுதியில் 4 கதுப்புகள்னால் அதுக்கு எதிர்த்த சைட்லேயும் இருக்கும் அடுத்த 4 கதுப்பு, அதாவது 8 கதுப்புகளாக அந்த மூளையோட பகுதியானது அருமையாக பிரிக்கப்பட்டு இந்த சல்சை கயிறை கூட அந்த மேடு பள்ளங்களையும் இவ்வளோ அழகாக உங்களுக்கு இதை காமிச்சிருக்காங்க. அடுத்து சிறுமூளையும் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. பெருமூளை அரைக்கோளையோட கதுப்புகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியரான டயக்ராம் நமக்கு பாடப்புத்தகத்தில் வந்திருக்கு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மூளை கதுப்போட பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நெற்றி கதுப்பு அப்படிங்கிறோம். நெற்றி கதுப்போட பணின்னு எடுத்துட்டோம்னா வந்து நடத்தை, புத்தி கூர்மை, நினைவாற்றல், இயக்கம், இது எல்லாத்தையும் செய்யக்கூடியதுங்கிறது இந்த நெற்றி கதுப்பு தான். உச்சி கதுப்போட பணின்னு எடுத்தோம்னா மொழி, வாசித்தல், உணர்வறிதல், இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உச்சி கதுப்பு. பொட்டு கதுப்புன்னு பார்த்துட்டோம்னா பேச்சு, கேட்டல், நினைவாற்றல், இதெல்லாம் என்ன சொல்கிறோம், பொட்டு கதுப்புன்னு சொல்கிறோம். அடுத்து பிடரி கதுப்பு, அதாவது பார்வை ஒருங்கிணைக்கிறது பிடரி கதுப்பில் இருக்குது. சரியா? இந்த பணிகள் முக்கியமாக பார்த்துக்குங்க. 2 மார்க்கில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நீள் பள்ளமானது பெருமூளை வந்து பார்த்திங்கன்னா மேலிருந்து கீழாக 2 அரைக்கோளங்களாக பிரிக்கின்றதுன்னு சொல்லலாம். குறுக்காக செல்லக்கூடிய பிளவு வந்து பெருமூளையை வந்து சிறுமூளையிலிருந்து பிரிச்சிரும். இந்த பெருமூளை 2 பெருமூளை அரைக்கோளங்களையும் கார்பஸ் கலோசம் என்று சொல்லக்கூடிய ஒரு நரம்பிழை தொகுப்பு தான் இணைக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த பெருமூளை புறணி அப்படிங்கிறது வந்து 3 முக்கியமான செயல்பரப்புகளை கொண்டதாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உணர்ச்சி பரப்பு, அதாவது சென்சரி ஏரியா. இது உச்சி கதுப்பு, பொட்டு கதுப்பு மற்றும் பிடரி கதுப்பு ஆகிய பகுதியோட புறணி பகுதியில் இருக்கிறது தான் அந்த உணர்ச்சி பரப்புன்னு சொல்கிறது. இது என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா உணர்வு தூண்டல்களை பெற்று அதற்கேற்ற கட்டளைகளை இடுறது. அந்த கண்ட்ரோல் சென்டர் தானே. என்னென்ன மாதிரி உணர்வு தூண்டல்கள் வருதோ அதுக்கு ஏற்ப கட்டளைகளை பிறப்பிக்கிறதுங்கிறது அந்த புறணி பரப்பில் நடக்கக்கூடிய வேலை. அடுத்து இயக்கு பரப்பு, மோட்டார் ஏரியான்னு சொல்கிறோம். இது இயக்கு தசையோட இயக்கத்தை கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லலாம். இது நெற்றி கதுப்போட பின்பகுதியில் காணப்படும்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இணைப்பரப்பு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா நினைவாற்றல், செய்தி தொடர்புகள், கற்றல் மற்றும் பகுத்தறிதல் ஒருங்கிணைக்கிறது தான் அந்த இணைக்கதுப்புன்னு சொல்லி இணைப்பகுப்புன்னு சொல்கிறோம். புறணியின் உட்பகுதியான மெடுல்லா வெள்ளை நிறத்தினால காணப்பட்டிருக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டோம்னா அதில் வந்து மயிலினேட்டுன்னு சொல்கிற மயிலின் உரை கொண்ட ஆக்சான்கள் அதிகமாக இருக்கிறனால தான் வெள்ளை கலராக இருக்குது. இது புறணிக்கும் டைன்செஃபலுக்கும் இடையே செல்லக்கூடிய நரம்பிழைகளையும் கொண்டிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற டயக்ராம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா பெருமூளை அரைக்கோளங்களுடைய கதுப்புகளை பார்த்தோம். அதில் அந்த முழுமையாக பார்த்திங்கன்னா பெருமூளையுடைய அந்த உரைகள்லாம் இருக்குது பார்த்தியா, பெருமூளை அரக்கநாடு இடைவெளி, கார்பஸ் கலோசன்னு சொல்லக்கூடிய நரம்பிழை தட்டு, அடுத்து கோராய்டு வலைப்பின்னல் மற்றும் பீனியல் சுரப்பி, சில்வியஸ் நாளம், நடுமூளை, அடுத்து பார்த்திங்கன்னா சிறுமூளை. அப்புறம் மூளையின் வென்ட்ரிக்கிளில் பார்த்திங்கன்னா அந்த அறைகள், நான்காவது அறை இருக்குது பாருங்கள், அதில் வந்து கோராய்டு வலைப்பின்னல் இருக்கும். கோராய்டு பிளக்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கோராய்டு வலைப்பின்னல் தான் அந்த மூளை தண்டு வடை திரவத்தை சுரக்கக்கூடிய அந்த செல்கள்னு சொல்லலாம். அடுத்து முகுளம், உயிர் முடிச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்து டைன்செஃப்லான் அப்படின்னு எடுத்தோம்னா இதில் மூன்று இணை அமைப்புகள் இருக்குது. அது என்ன பார்த்தோம்னா எபிதலாமஸ். எபிதலாமஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நரம்பற்ற திசுக்களால் ஆன அந்த பகுதிக்கு பேர் தான் அது டைன்செஃபலானுடைய கூரிய பகுதியில் இருக்கும். இதனுடைய முன்பகுதியில் உள்ள இரத்த நாளங்கள் வந்து பல மடிப்புகளாக மாறி கோராய்டு வலைப்பின்னலாக, கோராய்டு பிளக்சஸ்ன்னு சொல்ல கோராய்டு வலைப்பின்னலாக மாறிடும். இந்த கோராய்டு வலைப்பின்னலுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா எபிதலாமஸுடைய சிறு காம்பு பகுதியாக மாறிக்கும். இந்த காம்பினுடைய முனையில் உருண்டை வடிவ பீனியல் உறுப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு காணப்படும். இதனுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூக்கம் விழிப்பு சுழற்சியை கட்டுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்குது. சரிங்களா? மெலட்டோனின்கிற ஹார்மோன் சுரந்தால் தான் நமக்கு தூக்கமே வரும். சரியா? அப்போ பார்த்திங்கன்னா நம்ம படுத்தோடனே கொஞ்சம் நாளையில் இந்த மெலட்டோனின் ஹார்மோன் அப்படிங்கிறது கண்ணை மூணுன்னே அது சுரக்க மெலட்டோனின் ஹார்மோனுங்கிறது சுரக்க ஆரம்பிக்கும். சுரக்க ஆரம்பிச்சோன்னா நமக்கு நிம்மதியான தூக்கம் வந்துடும். அப்போ இந்த மெலட்டோனின்கிற ஹார்மோன் சுரக்கிறதுக்கு முதல்ல இந்த செல்ஃபோனை பார்த்திங்கன்னா இப்போ வைக்கிற காலங்களில் அதிகமாக மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள்னால் அதிக நாழி செல்ஃபோனை பயன்படுத்தும் பொழுது அவங்க கண்ணில் வந்து வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அது வந்து இரவு நேரங்களில் சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன் தான் அந்த மெலட்டோனின் அப்படிங்கிறது. எப்போ டார்க் ஆகுதோ அப்போ தான் அது மெல்ல செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ லைட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மெலட்டோனிங்கிற ஹார்மோன் சுரக்காது, அதோடைய அளவு குறைஞ்சி போகும், சுரக்காமே போயிடும். அதனால் அவங்களுக்கு தூக்கம் கெட்டு போகும், தூக்கம் வராமல் போகும். அதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா அதிக நாழி லைட்டை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். சரிங்களா?
அடுத்து பார்த்திங்கன்னா தலாமஸ் பார்க்குறோம். சாம்பல் நிற பகுதியாக உள்ள இந்த பரப்பானது பார்த்திங்கன்னா மூளைத்தண்டு, முகுளம் மற்றும் பெருமூளை ஆகியவற்றுக்கு இடையேயான தூண்டல்களை அடுத்தடுத்து கடத்தக்கூடிய மையமாக செயல்புரிகிறதுன்னு சொல்லலாம். இந்த தலாமஸில் வந்து செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கப்பட்டு தொகுக்கப்படுகின்றது. மேலும் கற்றல் மற்றும் நினைவாற்றலில் தலாமஸ் அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். உணர்ச்சி மற்றும் இயக்கு செயல்களை ஒருங்கிணைக்கக்கூடிய மையமாகவும் இந்த தலாமஸ் விளங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைப்போதலாமஸ் பார்க்குறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா டயன்செஃபலனுடைய தரைப்பகுதியில் தான் இந்த ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஹைப்போதலாமஸ்ங்கிறோடைய கீழ் நோக்கிய நீட்சி இன்ஃபன்டிபுலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்ஃபன்டிபுலம் வந்து ஹைப்போதலாமஸையும் பிட்யூட்ரி சுரப்பையும் இணைக்கக்கூடிய பகுதியாகவும் செயல்படும். ஹைப்போதலாமஸில் உள்ள ஓரிணை சிறிய உருண்டையான உறுப்புக்கு பேர் என்னென்னா மாமிலரி உறுப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாமிலரி உறுப்பு அப்படின்னா என்னன்றதுன்னா இது வாசனை சார்ந்த அனிச்சை செயல் மற்றும் அது தொடர்பான உணர்ச்சியில் இந்த வெளிப்பாடுகளில் இந்த உறுப்பானது பங்கேற்குதுன்னு சொல்லலாம். மாமிலரி பாடிஸ் உடலில் உள்ள சீரான உள் சமநிலை பேணல் அப்படிங்கிறது இதனுடைய முக்கியமான பணின்னு சொல்லலாம். மேலும் உடல் வெப்பம், பசி, தாகம் கட்டுப்படுத்தக்கூடிய மையங்களும் ஹைப்போதலாமஸில் தான் இருக்குது. இந்த ஹைப்போதலாமிக் ஹார்மோன்களை சுரக்க செய்யக்கூடிய நரம்புசார் சுரப்பு செல்களும் ஒரு குழுவாக இருக்கும். திருப்தி, திகட்டுறது, சரியா, இது எல்லாமே இதனுடைய மையமாக இருக்கிறது ஹைப்போதலாமஸ் தான். சரியா? இப்போது பெருமூளை அப்படிங்கிறத பெருமூளை, தலாமஸ், ஹைப்போதலாமஸ், பான்ஸ், சிறுமூளை மற்றும் முகுளம் ஆகியவற்றால் மனித மூளை ஆக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறோம். மனித மூளையோட பகுதிகள் சொல்கிறோம். ஒவ்வொரு பகுதியும் பல சிறப்புத்தன்மை கொண்ட பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மனிதன் தன் உயிர் வாழ மூளையோட அனைத்து பகுதியிலும் அவசியம். சரியா? மூளையோட தொடர் ஓட்ட மையம்னு ஏன் தலாமஸை கூப்பிடுறோம்? அதுமாதிரி முகுளம் பாதிக்கப்பட்டால் உயிர் இழக்க நேரத்துக்கு என்ன காரணங்கிறத நம்ம அடுத்தடுத்து ஒரு கான்செப்டில் பார்த்துட்டே வரலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா லிம்பிக் மண்டலம் பார்க்குறோம். லிம்பிக் மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா பெருமூளையோட உட்பகுதியில் லிம்பிக் மண்டலம் காணப்படும். இதில் வந்து நுகர்ச்சி குமிழ், சிங்குலேட் கைரஸ், மாமில்லரி உறுப்பு, அமிக்தலா, ஹிப்போகாம்பஸ் மற்றும் ஹைப்போதலாமஸ் ஆகியவை வந்து அந்த லிம்பிக் மண்டலத்தோட உறுப்புகள்னு சொல்கிறோம். இன்பம், வலி, கோபம், பயம், பாலுணர்வு மற்றும் அன்பு ஆகிய உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுங்கிறது இந்த பகுதி தான். இந்த பகுதி முக்கியமான பங்கு வகிக்குது. சரியா? மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு எந்திரனுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடுகள் அப்படின்னா அந்த இன்பம், வலி, கோபம், பயம் இதெல்லாம் வந்து எந்திரனுக்கெல்லாம் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி பாக்கி எல்லா வேலையும் இப்போ அதை எடுக்கிறது போகிறதெல்லாம் நம்ம வந்து ப்ரோக்ராம் செட் பண்ண முடியும். ஆனால் கோவப்படுறதோ, பயப்படுறதோ, அது மாதிரி இன்பம், வலி, இது வலி இது எல்லாமே கட்டுப்படுத்தக்கூடிய மையம்தான் அது. சரியா?
இதனால் பார்த்திங்கன்னா அந்த லிம்பிக் மண்டலத்தை உணர்ச்சி மூளை அப்படின்னு சொல்லலாம், எமோஷ்னல் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஹிப்போ கேம்பஸும் இந்த அமிக்தலாவும் நினைவாற்றல் பணியில் முக்கியமான பங்கு இருக்கின்றதுன்னு சொல்லலாம். வாங்க அந்த டயக்ராம் பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அந்த லிம்பிக் மண்டலங்கிறது இதுதான். இது பெருமூளையோட உள்பகுதியில் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா தலாமஸ்ன்னு நல்லா ரெட் கலரில் இருக்கா, தலாமஸ் இதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா நுகர்ச்சி குமிழ் இருக்கா, அமிக்தலான்னு சொல்லக்கூடிய ப்ளூ கலர் நீல கலர் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைப்போதலாமஸ் நல்லா பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் பாருங்கள் மாமில்லரி உறுப்புகள் இருக்கா, நல்லா ஒரு ரோஸ் கலரில் பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து ஹிப்போ கேம்பல் இருக்கா. அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டியாக நல்லா கலராக கொடுத்து அந்த படம் உங்களுக்கு வந்து நல்லா புரிகிற மாதிரி ஒவ்வொரு ஆர்கனையும் மூளையோட நடுப்பகுதியை நமக்கு காமிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா மூளைத்தண்டு, பிரெயின் ஸ்டெம் பார்க்குறோம். பிரெயின் ஸ்டெம்னு எடுத்துட்டோம்னா தண்டு வடத்துக்கும் டயன்செஃபாலுக்கும் இடையே இருக்கக்கூடிய மூளையோட பகுதியை தானே சொல்கிறோம், மூளைத்தண்டு அப்படின்னு சொல்கிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுமூளை, பான்ஸ் வரோலி மற்றும் முகுளம் ஆகியவை அடங்கியிருக்கும். பார்த்திங்கன்னா மூளைத்தண்டோட படம் நம்ம பார்க்குறோம். அதில் பார்த்துட்டோம்னா மூளைத்தண்டுங்கிறது பார்த்திங்கன்னா தலாமஸ் இருக்கா, அடுத்து பீனியல் சுரப்பி, கார்போரா குவாட்ரிஜெமினான்னு சொல்லக்கூடிய இந்த உட்கரு 4 உட்கருக்கள் கார்போரா குவாட்ரிஜெமினா, அடுத்து பான்ஸு, அடுத்து பெருமூளை காம்புகள் இருக்குது, அடுத்து முகுளம் இருக்குது. சரிங்களா? இதுதான் மூளைத்தண்டுன்னு சொல்லக்கூடிய மூளையோட ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது நடுமூளை பார்க்குறோம், மிட் பிரெயின். இந்த டயன்செஃபாலுக்கும் செஃபாலானுக்கும் பான்ஸுக்கும் நடுவே உள்ள பகுதியை நம்ம நடுமூளைன்னு சொல்லலாம். நடுமூளையோட கீழ்ப்பகுதியில் ஓரிணை நீள்வச நரம்பு திசு கற்றைகள் இருக்கும். இதற்கு பெருமூளை காம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, செரிப்ரல் பிடங்கிள்ஸ்ன்னு. இந்த பெருமூளை, சிறுமூளை, பான்ஸ் மற்றும் மெடுல்லா பகுதியில் முன்னும் பின்னும் பார்த்திங்கன்னா தூண்டலை கடத்தக்கூடிய பணியை பெருமூளை காம்புகள் தான் செய்யும். அதுமாதிரி நடுமூளைன்னு எடுத்துட்டோம்னா நடுமூளையோட முதுகுப்புறத்தில் 4 உருண்டையான அமைப்புகள் இருக்குது. இதுக்கு என்ன அப்படின்னு பேருனா கார்போரா குவாட்ரிஜெமினா அப்படின்னு பேருங்க. இது என்ன செய்யும் பார்த்தோம்னா இது பார்வை மற்றும் கேட்டல் மற்றும் ஆகியோருடைய அனிச்சை மையமாக இந்த கார்போரா குவாட்ரிஜெமினா செயல்படும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பின்மூளை பார்க்குறோம். பின்மூளைங்கிறது பார்த்திங்கன்னா ராம்பன் செஃபலான்னு சொல்லக்கூடிய பகுதி தான் பின்மூளை. இதில் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா சிறுமூளை, பான்ஸ் வரோலி மற்றும் முகுளம் ஆகியவை அமைந்திருக்கும். இந்த சிறுமூளை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூளையோட ரெண்டாவது பெரிய பகுதின்னு சொல்லலாம். இதில் ரெண்டு அரைக்கோளங்களும் நடுவில் புழுக்கள் வடிவத்தில் வெர்மிஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியும் காணப்படும். இந்த தசைகளோட இயக்கங்களை ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்துறது, உடலோட சமநிலையை கட்டுப்படுத்துறது ஆகிய பார்த்திங்கன்னா சிறுமூளையோட பணிகள்னு சொல்லலாம். சிறுமூளை பாதிக்கப்படுதுன்னு வச்சிங்களேன், இயக்கு தசையில் ஒருங்கிணைந்த இயக்கமானது என்ன செய்யும், பாதிக்கப்பட்டுரும். அடுத்து பார்த்திங்கன்னா நடுமூளைக்கும் முகுளத்துக்கும் இடையில சிறுமூளையோட முன்புறத்தில் பான்ஸ் வரோலி அப்படிங்கிற உறுப்பு இருக்குது. இந்த பான்ஸ் வரோலிங்கிற பகுதி சிறுமூளை அரைக்கோளங்களை இணைக்கக்கூடிய பாலமாகவும் முகுளத்தை மூளையின் பிற பகுதியோடு இணைப்பதற்கும் இந்த பான்ஸ் வரோலிங்கிற பகுதி தான் உதவுகின்றது. இணைப்பு பாலமான பகுதின்னு சொல்லலாம். மூளையோட பின்முனை பகுதின்னு சொல்கிறது முகுளம்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்டுவடத்தையும் மூளையோட பல்வேறு பகுதிகளையும் தண்டுவடத்தோடு இணைக்கக்கூடிய பாலமாக செயல்படும். தண்டுவடத்திலிருந்து வரக்கூடிய சமிக்கைகள் இருக்க சிக்னல், இது அனைத்தையும் ஒருங்கிணைத்து சிறுமூளை மற்றும் தலாமஸ் பகுதிகளுக்கு முகுளம் தான் அனுப்பி வைக்கும். அடுத்து சுவாசம், இரைப்பை சுரப்பிகள் மற்றும் இதய நாளங்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் முக்கியத்துவம் வாய்ந்த மையங்கள் முகுளத்தில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது மூளையின் வென்ட்ரிக்கிள் பார்க்குறோம். மூளையில் திரவம் நிரம்பி 4 குழிகள் காணப்படுது. ஒவ்வொரு பெருமூளை அரைக்கோளத்திலும் சி வடிவத்தில் காணப்படக்கூடிய இந்த குழிகளை முதலாம் மற்றும் இரண்டாம் பக்க வென்ட்ரிக்கிள்னு சொல்லலாம். இரண்டையும் பார்த்திங்கன்னா பெலிசிடம் சுவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மெல்லிய சவ்வானது பிரிக்கின்றது சொல்லலாம். ஒரு பக்க வென்ட்ரிக்கிளும் ஒவ்வொரு பக்க வென்ட்ரிக்கிளும் பார்த்திங்கன்னா இந்த டைன்செஃபாலில் உள்ள குறுகிய மூன்றாவது வென்ட்ரிக்கிள் உள்ள மன்ரோவின் துளை, ஃபொராமன் மன்ரோ என்று சொல்லக்கூடிய மன்ரோவின் துளையினுடைய இடைவென்ட்ரிகுலார் துளை வழியாக திறக்கும். மூன்றாவது வென்ட்ரிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா பின்மூலையில் உள்ள நாலாவது வென்ட்ரிக்கிளோட சில்வியஸ் நாளத்தின் வழியாக தொடர்பு ஏற்பட்டிருக்கும். ஆக மூளையில் கூடிய அந்த 4 வென்ட்ரிக்கிளுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய மாதிரி சிறிய மன்ரோவின் துளை, சில்வியஸ் நாளம் அப்படிங்கிற வழியாக தொடர்பு கொண்டு ஒன்றோடு ஒன்று தொடர்பில் இருக்கும். அது பார்த்திங்கன்னா வென்ட்ரிக்கிள் கூரையில் இரத்த நுண்ணாளங்கள் இணைந்து கோராய்டு வலைப்பின்னல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்திலிருந்து மூளை தண்டுவட திரவத்தை என்ன செய்யும், உற்பத்தி செய்யும். அப்போ மூளை தண்டுவட திரவம்னு சொல்லக்கூடிய செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட் CSFன்னு சொல்லுவோம். அந்த மூளை தண்டுவட திரவத்தை உற்பத்தி பண்ணுறது எது அப்படின்னா தான் கோராய்டு வலைப்பின்னல் தான். அடுத்து பார்த்திங்கன்னா மைய நரம்பு மண்டல பகுதிகளுக்கு மிதத்தல் தன்மை இந்த திரவம் கொடுக்கும். மூளை மற்றும் தண்டுவடத்திற்கு பாதுகாப்பாகவும் அதிர்ச்சி தாங்கியாகவும் இந்த திரவம் பயன்படும். அது மட்டும் இல்லாமல் மூளை செல்களுக்கு தேவையான ஆக்சிஜன், உணவு ஆகியவற்றை கடத்துவது இதுதான். அதே வேளையில் மூளையோட வளர்சிதை மாற்ற கழிவுகளையும் இரத்தத்துக்கு அனுப்பக்கூடிய வேலையையும் மூளையோட நாளங்களின் உள்ள அழுத்தத்தை நிலையாக பராமரிக்கக்கூடிய வேலையும் அந்த மூளை தண்டுவட திரவம் செய்யும். மூளை தண்டுவடத்துடைய பணிகள் முக்கியமான கேள்வி, டைரெக்டாக கேட்பாங்க அதை.
மிக முக்கியமான பகுதி இது. சரி, அதிர்ச்சி தாங்கி, சரியா? ஆக்சிஜன் உணவு தொடர்ந்து கடத்தப்படுறது, வளர்சிதை மாற்றுகளில் அனுப்புறது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிங்க. அடுத்து குறிப்பு பாருங்கள். செரட்டோனின் அல்லது நார் எபினெஃப்ரின் அல்லது இவை இரண்டுமே செயல்நிலைக்கு இந்த இரண்டோட செயல்நிலை வந்து செயல்நிலையோட குறைபாடை தான் மன அழுத்தம்னு சொல்கிறோம். செரட்டோனினோ எபினெஃப்ரினோ இரண்டோட செயல்நிலை கம்மியாக போச்சுன்னா நமக்கு என்ன ஏற்படும்னா மன அழுத்தம் ஏற்படும், எதிர்மறையான எண்ணங்கள் வரும், ஆர்வம் இருக்காது, மகிழ்ச்சி அனுபவிக்க முடியாது, தற்கொலை மனப்பான்மை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த கோளாறோட பண்புகள்னு சொல்லலாம். இதான் மன அழுத்தம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஹார்மோன் ரெண்டும் சுரக்கலைன்னா அவ்வளோதான். மன அழுத்த எதிர்மருந்துகள் பார்த்திங்கன்னா மேற்கூறிய நரம்புணர்வு கடத்தியோட செறிவை அதிகப்படுத்தும். எனவே அந்த மன அழுத்தம் குறைக்க குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா தண்டு வடம் பார்க்குறோம். ரைட்டு, தண்டு வடத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.